பொழுது விடிந்தது என் உள்ளமென் கமலம் பூத்தது பொன்னொழி பொங்கியதெங்கும் தொழுது நிற்கின்றனன் செய்பணியெல்லாம் சொல்லுதல் வேண்டும் என் வல்ல சற்குருவே. முழுதுமானான் என ஆகம வேத முறைகளெல்லாம் ஒளிகின்ற முன்னவனே எழுதுதல் அரிய சீர் அருட்பெருஞ்சோதி என் தந்தையே பள்ளி எழுந்தருள்வாயே. துர்க்குணமாயை போய் தொலைந்தது ஞானம் தோன்றிட பொன்னொழி தோற்றிய கதிர்தான் சிற்குணவரைமிசை உதயஞ்செய்தது மா சித்திகள் அடிபணி செய்திடச் சூழ்ந்த நற்குண சன்மார்க்க சங்கத்தார் எல்லாம் நண்ணினர் தோத்திரம் பண்ணி நிற்கின்றார். எற்குணவளித்த என் அருட்பெருஞ்சோதி என் அம்மையே பள்ளி எழுந்தருள்வாயே. நிலந்தெளிந்தது கணமழுங்கின சுவன நீடொளி தோன்றின்று கோடொலிக்கின்ற அலர்ந்தது தாமரை ஆணவ இருள் போய் அழிந்தது கழிந்தது மாய்மால் இரவு புலர்ந்தது தொண்டோரோடு அண்டரும் கூடி போற்றியோ சிவ சிவ போற்றி என்கின்றார். இளங்குருவளித்த என் அருட்பெருஞ்சோதி என் குருவே பள்ளி எழுந்தருளாயே. கல்லாய மனங்களும் கரைய பொன்னொழிதான் கண்டது கங்குலும் விண்டது தொண்டர் பல்லாரும் எய்தினர் பாடி நின்றாடி பரவுகின்றார் அன்பு விரவுகின்றாராய். நல்லார் மெய்ஞானிகள் யோகிகள் பிறரும் நண்ணினர் சூழ்ந்தனர் புண்ணிய நிதியே எல்லாஞ்செய்வல்ல என் அருட்பெருஞ்சோதி என் தெய்வமே வள்ளி எழுந்தருள்வாயே.
புன்மாலை இரவலாம் புலர்ந்தது ஞானம் பொறுப்பின் மேல் பொற்கதிர் பொலிந்தது புலவோர் சொன்மாலை தொடுத்தனர் துதித்து நிற்கின்றார் சுத்த சன்மார்க்க சங்கத்தவர் எல்லாம் மன்மாலை மாலையா வந்து சூழ்கின்றார் வானவர் நெருங்கினர் வாழி என்கின்றார். என் மாலை அணிந்த என் அருட்பெருஞ்சோதி என் பதியே வள்ளி எழுந்தருள்வாயே. ஒருமையின் உலகெலாம் ஓங்குக எனவே ஊதின சின்னங்கள் ஊதின சங்கம் பெருமைகொள் சமரச சுத்த சன்மார்க்க பெரும்புகழ் பேசினர் பெரியவர் சூழ்ந்தார். அருமையும் எளிமையும் ஆகி அன்றாகி அம்பலத்தே சித்தி ஆடல் செய்வதியே இருமையும் அளித்த என் அருட்பெருஞ்சோதி என் அரசே வள்ளி எழுந்தருள்வாயே. சினைப்பள்ளி தாமங்கள் கொணர்ந்தனரடியார் சிவ சிவ போற்றி என்று உவகை கொள்கின்றார். நினைப்பள்ளி உண்ண தெள்ளார முதளிக்கும் நேரம் இந்நேரம் என்றாரியர் புகன்றார். முனைப்பள்ளி பயிற்றாது எந்தனை கல்வி பயிற்றி முழுது உணர்வித்து உடல் பழுதலாம் தவித்தே எனை பள்ளி எழுப்பிய அருட்பெருஞ்சோதி என் அப்பனே வள்ளி எழுந்தருள்வாயே. மதம் பிடித்தவர் எல்லாம் வாய்ப்பிடிப்புண்டு வந்து நிற்கின்றனர் வாய் திறப்பிம்பான். கதம் பிடித்தவர் எல்லாம் கடும் பிணியாலே கலங்கின சூழ்ந்தனர் உலம்புறுகின்றார். பதம் பிடித்தவர் எல்லாம் அம்பலப்பாட்டே பாடினர் ஆடினர் பரவி நிற்கின்றார். இதம் பிடித்து என ஆண்ட அருட்பெருஞ்சோதி என் ஐயனே வள்ளி எழுந்தருள்வாயே.
மருளொடு மாயை போய் தொலைந்தது மதங்கள் வாய் மூடிக் கொண்டன மலர்ந்தது கமலம். அருள் ஒளி விளங்கியதொரு திருச்சபையும் அலங்கரிக்கின்றன துலங்கி வீற்றிருக்க. தெருளொடு பொருளும் மேன்மேல் எனக்களித்து சிந்தலாஞ்செய்திட திருவருள் புரிந்தே. இருள் அறுத்து எனையாண்ட அருட்பெருஞ்சோதி என் வள்ளலே வள்ளி எழுந்தருள்வாயே. அலங்கரிக்கின்றோம் ஓர் திருச்சபை அதிலே அமர்ந்தருட்சோதி கொண்டு அடிச்சிறியோமை வலம்பெறும் இறவாத வாழ்வில் வைத்திடவே வாழ்த்துகின்றோம் முன்னர் வணங்கி நிற்கின்றோம். விளங்கியது இருள் எலாம் விடிந்தது பொழுது விரைந்து எமக்கு அருளுதல் வேண்டும் இத்தருணம். இலங்கு நல் தருணம் எம்மருட்பெருஞ்சோதி எம் தந்தையே வள்ளி எழுந்தருள்வாயே.